நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கோடை விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் நிலையில் கோடை விழாவின் இறுதி விழாவாக குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காட்டேரி பூங்காவில் முதன்முறையாக நடைபெறும் மலைப்பயிர்கள் கண்காட்சியை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு துவக்கி வைத்தார். சிறப்பம்சமாக ஐந்து டன் மலைப்பயிர்களை கொண்டு பல்வேறு அலங்காரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதில் கிராமத்து வீடு, மாட்டு வண்டி, ஏர்கலப்பை, ஆட்டாங்கல், அம்மிக்கல் போன்றவை சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட மாவட்டமாகும். ஒவ்வொரு வருடமும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை மகிழ்விக்கும் நோக்கில் தோட்டக்கலைத்துறை மூலம் பல்வேறு கண்காட்சிகள் நடத்தப்படுகின்றன. இந்த முதல் மலைப்பயிர்கள் கண்காட்சியின் சிறப்பம்சமாக தமிழர்களின் வாழ்வை பறைசாற்றும் விதமாக கிராமப்புற வாழ்க்கை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தேயிலை, காப்பி, வெற்றிலை, முந்திரி, தென்னை, பனை, கொக்கோ, எண்ணெய் பனை, பாக்கு மற்றும் நுங்கு போன்ற பத்து வகை மலை பயிர்களை கொண்டு தமிழ்நாட்டு கிராமப்புற மக்களின் குடிசை வீடு, வீட்டின் முன் ஆடு, கோழி, கன்றுக்குட்டி, அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல், பனைமரம் போன்ற உருவ அமைப்புகள் நம் தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அக்காலத்தில் நம் முன்னோர்கள் விளையாடிய விளையாட்டுகளான நுங்கு வண்டி மற்றும் சறுக்கு விளையாட்டு போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மலைப்பயிர்கள் காட்சியினை முன்னிட்டு தேயிலை பயிரிடும் விவசாயிகளுக்கு என பிரத்யேகமாக நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு நிறைவு நாள் அன்று பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. மலைப்பயிர்கள் கண்காட்சி இன்று முப்பது ஐந்து இரண்டாயிரத்து ஐந்து முதல் மலைப்பயிர்கள் கண்காட்சி இன்று முப்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வருகை புரிந்து இக்காட்சியினை கண்டு ரசிக்குமாறு மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறையின் மூலம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.